Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் திரு குபேந்திரன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக மாநில தலைவர் annamalai லண்டனுக்கு புறப்பட்டு விட்டார். அவர் ஒரு படிக்கிறதுக்காக பதிமூன்று வாரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் போகிறதுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்ததில் என்னுடைய இதயம் இங்கே தான் இருக்குது, நான் வந்து அரசியலை உற்று நோக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இப்படியெல்லாம் சொல்லிட்டு போனாலும் அவருக்கு பதிலாக மாற்று ஏற்பாடுகள் ஏதோ செய்யப்படுறதா சொல்கிறாங்க. அப்படி எதுவும் மாற்று ஏற்பாடு இருக்குதா அண்ணாமலைக்கு பதிலாக இதை கவனித்துக் கொள்வதற்கு அப்படின்றது?
அதாவது இடைக்கால தலைவர் அப்படின்னு சொல்லி ஒரு குறைந்தபட்ச ஒரு மூன்று மாதத்திற்கு மட்டும் யாராவது நியமிக்கலாம் என்ற ஒரு பேச்சுவார்த்தை தொடக்கத்தில் இருந்தது. அதற்கு நயினார் நாகேந்திரன் அல்லது வானதி சீனிவாசன் இவங்க ரெண்டு பேர் பெயர் வந்து இருந்தது. ஆனால் அப்போ கடைசியில் டெல்லி மேலிடம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி தலைவர் போட வேண்டாம், அவர் வந்த பிறகு ஒரு நெருக்கடி ஏற்படும், அவர் வந்து தலைவராக இருந்து கொண்டே பணிகளை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு, ஒர்க் ஃப்ரம் லண்டன் சொல்லிட்டாரு. அதுக்கும் டே டு டே விஷயத்தை அவர் கம்யூனிகேட் பண்ணி அங்கிருந்து அறிக்கை விடுவார், ஒன்றும் பெரிய விஷயம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் தமிழ்நாட்டில் பல விஷயங்கள் நடக்கும். அவர் வந்து அறிக்கை வந்து அவர் பேர் வந்துடும், லண்டன்லேருந்து ஒரு பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டில் எந்த சம்பவம் நடந்தாலும் கண்டித்து ஒரு அறிக்கை, இல்லை பாஜகவில் ஒரு நல்ல சம்பவம் நடந்தால் பாராட்டிய அறிக்கை வந்துடும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கட்சி என்றால் ஏதோ ஒரு பிரச்சனை வரும், அந்த விஷயத்தை இங்கே அணுகி விசாரிப்பதற்கு annamalai அங்கிருந்து விசாரித்தார், அங்கிருந்தே விசாரித்து நடவடிக்கை எடுத்தார்னு ஒரு மாதிரி தெரியும், சங்கடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அதாவது அண்ணாமலையுடைய பணியை ஒரு மூன்று பேர் கொண்ட ஒரு வழிகாட்டு குழு இனி கட்சி வழி நடத்தும். அவர் வந்து மெயினாக எல்லா விஷயத்தையும் அவர் நாலேஜோட தான் அவர், அதாவது எப்படின்னா அந்த காலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அவர்கள் கலந்து ஆலோசித்து அப்படின்னு ஒரு அறிக்கை வரும், அறிக்கை யார் பேர்லாம் வரும். அந்த மாதிரியாக இந்த வழிகாட்டு குழு அண்ணாமலையுடன் ஆலோசித்து பிறகு வெளியிடுகிற அறிக்கை. அப்படி அந்த வழிகாட்டு குழுவில் மூணு பேர் இடம் பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் கேசவ விநாயகம் கண்டிப்பாக இருப்பார்னு சொன்னாங்க. ரெண்டாவது நயினார் நாகேந்திரன். இந்த மூன்றாவது நபர் இந்த வழிகாட்டு குழுவில் யார் இருக்க போகிறார்கள் என்பது கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கிறது. யாரை போட்டால் சரியாக இருக்கும்? இந்த குழுவில் வந்து சண்டை வரக்கூடாது, சச்சரவு வரக்கூடாது,
இல்லை, அந்த மூன்றாவது நபருக்கு ஒரு போட்டி இருக்குதா? அதாவது
போட்டி இல்லை. இந்த குழு வந்து சுமுத்தாக போகணும், அவர் வர வரைக்கும் சுமுத்தாக இருக்கணும், வந்த பிறகு அப்படியே கரைஞ்சி போயிடணும், கலைந்து போயிடணும். இதுதான் ஸ்ட்ராட்டஜி. ஸோ அதனால் வந்து யாரை போடுறாங்கன்னு இன்றைக்கி அநேகமாக நாளைக்கு ஒரு அறிவிப்பு வெளியாகும் என்று தெரிகிறது. ஸோ அண்ணாமலைக்கு மாற்று ஏற்பாடு இதுதான், ஒரு மூன்று பேர் கொண்ட வழிகாட்டு குழு.
அப்படி ஒரு வழிகாட்டுதல் குழு போட்டாலும் அவர் தான் பிரதானமாக இருக்க போகிறாரு. இது ஒரு பேரளவுக்கு தான் இருக்கும் அப்படின்னு.
ஆமாம், வேறு வழி இல்லை.
ஆமாம்,
இது இதில் என்னென்னா யாராவது கிளைம் பண்ணிக்க கூடாதுன்னா இப்போ நயினார் நாகேந்திரனை கூட மாற்றுத் தலைவராக போட்டிருக்கலாம், கட்சி பணிகளை கவனிப்பார்னு சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதில் அவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாது, அவரை வந்து சூப்பர் பவராக காட்டக்கூடாதுன்னா இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை சொல்லிட்டு போயிருப்பார். இல்லைங்க, நீங்கள் டே டு டே பாலிடிக்ஸில் வந்து சிக்கல் இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை போய் அட்ட அட்ரஸ் பண்ணணும், அப்போ ஏதோ ஒரு சிக்கல் நடக்குது, ஒரு பாஜக கட்சிக்குள்ளே ஒரு பிரச்சனை வெடிக்கிறது ஒரு மாவட்டத்தில் வச்சுங்களேன், அதை போய் எப்படி நீங்கள் கள நிலவரத்தை ஆராய்ந்து ஒரு அறிக்கை கொடுத்து annamalai அங்கிருந்து விட்டாருன்னா அது கேலி பொருளாயிரும். அதுக்காக ஒரு சின்ன ஒரு தற்காலிகமான ஏற்பாடு தான்.
நாம் தமிழர் சீமானுக்கு அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள்லாம் ஏதோ பயங்கரமாக புகழாரம் பேசினாங்க அப்படின்லாம் ஃபோன் பண்ணி பேசினாங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சுன்னா ஒரு சகாக்கள்கிட்ட சீமான் பேசிக்கிட்டதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. அப்படி என்ன ஏதாவது சீமானை புகழக்கூடிய அளவுக்கு அதிமுகவிலேருந்து பேசுறதுக்கு என்ன விஷயம் இருக்குது?
அதாவது அதிமுக நாம் தமிழர் கூட்டணி உறுதியாகிவிட்டது என்ற ரீதியில் இந்த செய்தி பரப்பப்படுகிறது. அது நடக்கலாம், நடக்காமல் போகலாம். நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக அதிமுகவினர் கொண்டாடுகிறார்கள். காரணம் என்ன நடந்ததுன்னா, அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவர் edapaddi palanisamy ஒரு கடுமையான வார்த்தைகளால் பாஜக மாநில தலைவர் annamalai விமர்சிக்கிறார். ஒன்று, அந்த சிலுவம்பாளையம் கொலை கேஸு பழைய வழக்கு. அடுத்து தற்குறி, நீ தகுதியே இல்லாமல் நீ இந்த பதவிக்கு வந்த, தவழ்ந்து வந்த, நீ தான் வந்து கையை பிடிச்சி காலை பிடிச்சி வாங்கின, நான் அப்படி இல்லை, படித்து வாங்கினேன், படிக்கும்போதே வீட்டு வேலை செய்தேன், பால் வந்து பீச்சுவேன் காலையில், அப்புறம் வந்து கழனிக்கு போய் எங்கள் அப்பாவோட மம்முட்டி கட்டவார் எடுத்து வேலை செய்வேன், காப்பு காய்ச்சிருக்கு பாருங்க, இப்படியெல்லாம் பேசினார்ல. அதற்கு முன்பாக அந்த பேசிய அந்த அண்ணாமலையுடைய வார்த்தைக்கு அவங்க கட்சியிலேருந்து கண்டிப்பது வேறு. திருச்சியில் சீமான் பேட்டி கொடுக்குறார், அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற edapaddi palanisamy annamalai இப்படி பேசியது தவறுன்னு கண்டிச்சிட்டார். இதை கண்டித்த உடனே எங்கிருந்து உத்தரவு வந்ததுன்னு தெரில, அங்கே இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் பலர், நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள்னு ஒரு ஐம்பது பேர் ஃபோன் செய்து உண்மையிலே நன்றிங்க, இப்படி ஒரு மாற்றுக் கட்சியிலேருந்து ஒரு கண்டிப்பு வந்தது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா அவர் பேசியதெல்லாம் வந்து ஏதோ வேத வாக்கு மாதிரி அந்த கட்சியில் ட்விட்டரில் போட்டாங்க பாருங்க, எடப்பாடி எப்படி நிலைக்குலை செய்து விட்டார், கட்சியை உடைந்து போகிற அளவுக்கு பேசிவிட்டார், எடப்பாடி தனிமைப்படுத்தப்படுவார், இப்படியெல்லாம் வந்து சமூக வலைதளங்களில் அவருடைய annamalai ரசிகர்கள் எழுதி கொண்டிருக்கார். இந்த நேரத்தில் இப்படி பேசக்கூடாதுன்னு, அதாவது மேடை நாகரிகம் வேண்டும் என்று தமிழிசை சொன்னார். அது ஏதோ பொத்தாம் பொதுவாக சொல்லிவிட்டு போன மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் தான் இப்படி பேசியிருக்கக்கூடாது, அண்ணாமலைக்கு கண்டனம் சொன்னதுக்காக உங்களுக்கு பாராட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதிமுக மாஜிக்கள் இப்படி வரிந்து கட்டி கொண்டு ஃபோன் செய்த உடனே அவர் மகிழ்ச்சியில் திளைத்து விட்டார். தனியார் தொலைக்காட்சிகளில் விவாதம் நடக்கும்போது நாளைக்கு இது நடக்கலாம், ஏன்னா எப்படி வந்து யாராவது ஒருத்தர் அமைச்சர் கண்டிப்பாக இரண்டு நாட்கள் பேட்டி கொடுப்பார், சீமானுக்கு வந்து நன்றி தெரிவித்து சிவகங்கையில் போஸ்ட் ஒட்டியிருக்காங்களேன்னு அப்போ இது சொல்லுவாங்க. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, அண்ணாமலைக்கு எதிராக நீங்கள் பேச வேண்டும் என்று edapaddi palanisamy கட்சியினர் நெருக்கடி கொடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட கடுமையான வார்த்தையால் விமர்சிக்கிறார், பழைய வழக்கை எடுத்து பேசுகிறார். நீங்கள் ஒரு கடுமையான ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, இல்லை பேட்டி கொடுங்கன்றார். நான் பேசவே மாட்டேன்.
இல்லை, எடப்பாடியை வந்து அண்ணாமலைக்கு எதிராக பேசுங்கன்னு சொல்லி கட்சியில் இருக்கவங்க வற்புறுத்துறாங்க.
ஆமாம், கட்சியினர் வற்புறுத்தி ஏதோ ஒன்று ஸ்டேட்மெண்ட் கொடுங்க.
ஆ,
ஏன்னா சிலுவம்பாளையம் கொலை வழக்கு அப்படின்னு பேசும்போது இதுவரை திமுக கூட இப்படி பட்டவர்த்தனமாக வெறித்தனமாக பேசல. அகந்தை, நீ காணாமல் போயிடுவ பார், நாலாவது இடத்துக்கு போவ, இப்படிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாத்துக்கும் நீங்கள் பதிலடி கொடுக்கணும். கட்சி நாலாவது இடத்துக்கு போகிறது பேசுறது அவர் ஏற்கனவே வந்து அரசியல் ரீதியாக பாராளுமன்ற தேர்தலில் பேசிட்டார். ஆனால் இந்த கொலை வழக்கு தற்குறி தவழ்ந்து வந்தாயின்னு ஒரு மாதிரி மட்ட ரகமாக பேசுகிறார். ஒரு கடுமையான பதிலடி வேணுங்கிறார். நாமளும் அந்த கட்சியும் ஒரு அண்டர் கிரவுண்டில் உறவாடி கொண்டிருக்கிறோம், கள்ள உறவு இருக்கிறது, இப்படிலாம் திமுக நம்ம மீது குற்றச்சாட்டு வைத்தது. ஆனால் அண்ணாமலையை அதை உடைத்தெறிந்து விட்டார். அப்படிப்பட்ட உறவு அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இல்லை என்பதை annamalai சொல்லிவிட்டார். அவர் நம்மளை திட்டுவது நமக்கு நல்லது.
இப்போ மகிழ்ச்சி ஆயிட்டார் எடப்பாடி இதில்.
மகிழ்ச்சி ஆகலை, செட்பேக்குன்னு சொல்லக்கூடாது.
இல்லை, அதிமுகவுக்கும் பாஜகவுக்குமான அந்த உறவு இல்லைன்றது வெளிப்படுத்திட்டார் அண்ணாமலைன்றது, அதுல ஒரு வகையில மகிழ்ச்சி ஆயிட்டாரான்னு கேட்குறேன்.
ஆமாம், ஏன்னா இப்போ எப்போ பார்த்தாலும் வந்து திமுக என்ன குற்றச்சாட்டு வைப்பாங்க, பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது அப்படி தானே சொல்லியிருப்பாங்க, கள்ள உறவு வைத்திருக்கிறது. இந்த விஷயத்தை annamalai வாயால் சொல்ல வைத்தார்கள், அதனால் நமக்கு நல்லது அப்படின்ட்டாரு. ஸோ அதனால் அந்த விஷயத்துக்காக தான் சீமானே சொல்லிட்டாரு, நீங்கள் சீமானுக்கு பாராட்டு பண்ணுங்க, பாராட்டு செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாரான்னு தெரில. ஆனால் வருந்து கட்டி ஃபோன் செய்கிறார்கள். ஆனால் இதை விட எடப்பாடி annamalai பேசியதை விட ஒரு பெரிய நெருக்கடியில் இருப்பதாக அந்த கட்சியினுடைய நெருங்கிய நண்பர்கள் சிலர் சொல்கிறாங்க.
அவருக்கு என்ன சார் இதுக்கு மேலே என்ன சார் நெருக்கடி வந்துடுது?
நெருக்கடினா அதாவது தனக்கு ஆலோசனை சொல்கிற ஒரு ஆலோசகர் வைத்திருக்கிறார். அவர் பலதரப்பட்ட அரசியல் பிரமுகர்களோடு வேலை செய்கிறார். வேறு யாரும் இல்லை, சுனில். இந்த பிரசாந்த் கிஷோருடைய டீமில் இருந்தவர் தான் சுனில். அவர் வந்து ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். இங்கே வந்து தமிழ்நாடுல டீமை வந்து லீட் பண்ணவர். இந்த சுனில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை திமுகக்காக வேலை பார்த்தவர். அதன் பிறகு அதிமுக வேலை பார்த்தார்.
ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர் ஆ ஸ்ட்ராட்டஜி
ஆமாம், தேர்தல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அதற்கப்புறம் அதிமுக பார்த்த பிறகு கர்நாடகா காங்கிரஸ் கட்சிக்கு வேலை பார்த்தார்.
இந்த தேர்தலில்.
ஆமாம், இதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பாக பிரசாந்த் கிஷோர் டீமில் பாஜகவுக்கு வேலை பார்த்தவர், எல்லா கட்சிக்கும் வேலை பார்த்தவர். இப்போ என்ன பிரச்சனைன்னா தமிழ்நாட்டில் அந்த சுனில் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆலோசகராக இருக்கிறார். பலதரப்பட்ட நபர்களை அழைத்து பேசுவதும் அவரை சந்திக்க வைக்கிற பணியில் சுனில் பிரதானமாக முன்னிலை வைக்கிறார். கர்நாடகா காங்கிரஸில் ஒரு கேபினட் அந்தஸ்துள்ள பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே ஆலோசகர், அரசு ஆலோசகர்னு அங்கே இருக்கிறாரா ராஜினாமா பண்ணாரான்னு தெரில. ஒரு என்ன சொல்கிறாங்க, ஒரு டீமு ராஜினாமா பண்ணிட்டாருன்னு சொல்கிறாங்க. அங்கே போவது இல்லைங்கிறாங்க. ஒன்று.
ரெண்டாவது, இங்கே தமிழ்நாட்டில் விளையாட்டு இளைஞர் நலம் மற்றும் சிறப்பு செயல் திட்ட அமைச்சர் udhayanithi யிடம் ரொம்ப பாசம் காட்டுறாரு, அவருடைய ஒர்க்கை மட்டும் எடுத்து பண்ணுறாருங்கிறாங்க. யார் திமுக ஐடி விங்கிலேயே சுனில் இங்கேயே வேலை செய்கிறாருங்கிறாங்க.
ம்
ஒரே நேரத்தில் அதிமுக ஆலோசகராக இருக்கிறார், திமுக காங்கிரஸ் கர்நாடகா ஆலோசகராக இருக்கார், திமுக ஒரே ஒரு அமைச்சர் தான் அவர்கிட்ட மட்டும் ஆலோசகராக இருக்கிறார் அப்படிங்கிறாங்க.
காங்கிரஸுக்கு ஆலோசகராக இருக்கிறார், ஆலோசகர் இல்லை, திமுக நம்ம udhayanithi ஒரே அமைச்சர் அப்படின்னு சுருக்கிட முடியாது.
சுருக்க முடியாது, இல்லை சுருக்கக்கூடாது, சுருக்க முடியாது.
ஆமாம், முடியாது.
ஆனால் udhayanithi உடைய udhayanithi க்காக வேலை செய்கிற அந்த ஐடி விங்கோட இவர் டிஸ்கஸ் பண்ணுறார், சில ஐடியாஸ் கொடுக்குறார். அவர்கிட்ட வேலை பார்த்த பிரதான நபர்கள் தான் udhayanithi க்காக சில பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இப்போ கர்நாடகா காங்கிரஸ், அதிமுக, திமுக, சரி ஓகே ஏதோ பண்ணிட்டு போட்டோம், அது வந்து பணம் கொடுத்தால் ஐடியா கொடுப்பதற்கான நபர் அப்படி தான் எடுத்துக்கொள்ள முடியும். என்னென்னா, என்னைக்கு edapaddi palanisamy யை கடுமையாக பேசி பொதுக்கூட்டத்தில் பேசி அந்த நாளில் ஞாயிற்றுக்கிழமை இரவு சுனிலும் அண்ணாமலையும் ஒரு ரகசிய இடத்தில் ஒரு சந்திப்பு நடத்துகிறார்கள்.
அந்த சந்திப்புனா இப்போ ஒரு அண்ணாமலைக்கும் ஆலோசகராக இருக்கிறாரா, இல்லை இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மீடியேட்டராக செயல்படுறதுக்காக வந்திருக்கிறாரா?
தெரியல, இல்லை இல்லை அதாவது மீடியேட்டர்ன்னு நீங்கள் அப்படி கேட்கக்கூடாது. எப்படி கேட்கணும்னா, ரஜினி வந்து ஏவாவேலு புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய பிறகு duraimurugan ஒரு பக்கம் திட்டினார், அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமாதானப்படலாம், அதுக்கப்புறம் இந்த நகைச்சுவை உணர்வை பகைச்சுவையாக மாற்றாதீர்கள்னு சொன்னார்ல, அப்படி ஏதாவது நடக்குமான்னு தெரியல எனக்கு. ஏனென்றால் கடுமையாக பேசிய annamalai அன்று இரவே சுனிலை சந்திக்கிறார். ஒன்றுமே புரியல. ஒருவேளை ரெண்டு பேரும் அதே மாதிரி நம்ம duraimurugan மாதிரி நகைச்சுவை பகைச்சுவைன்னு சொல்ல போகிறாங்களான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. எப்படியா இருந்துட்டு போட்டோம். ஆனால் ஒரே தேர்தல் வியூக வகுப்பாளர் காங்கிரஸ், திமுக, அதிமுக, பாஜக இப்படி பப்ளிக் ரிலேஷன் ஒர்க்கு பார்க்க முடியுமா? தேர்தல் வியூகத்தை பார்க்க முடியுமா? தெரியல.
பார்க்க முடியுமான்றது அவரு பொறுத்த வரைக்கும், சுனிலை பொறுத்த வரைக்கும் பார்க்க முடியும். ஏன்னா அது வருமானம், அது நம்பகத்தன்மை எப்படின்றது தானே பிரச்சனை இருக்குது.
ம் அதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ திமுக வியூகிற தகவல் இவருக்கு வரும், இதை மாற்றுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னு ஐடியா கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன். இவரோட பர்சனல் டீம் தான் udhayanithi க்கு வேலை பார்க்குது. ஸோ அந்த தகவலை வைத்துக்கொண்டு எடப்பாடி ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாருன்னா, இல்லை இல்லை அவங்க அப்படி பண்ணுறாங்க, நீங்கள் இப்படி பண்ணுங்கன்னு எடப்பாடிக்கு தகவல் கொடுத்துட்டு annamalai கிட்ட போய் திமுக இப்படி பண்ணுறாங்க, அதிமுக இப்படி பண்ணுறாங்க, அதெல்லாம் இப்படி ஐடியா கொடுத்துருக்கேன், நீங்கள் இப்படி பண்ணுங்கன்னு பாஜக கிட்ட ஐடியா கொடுக்குறாரா? அப்போது இப்படிப்பட்ட நபரை இவர்களெல்லாம் சந்தித்து ஆலோசனை பெறுகிற அளவுக்கு என்ன ஆச்சு? இவங்களெல்லாம் தகவல் தெரியாமல் இருக்காது. இந்த தகவல் எனக்கு தெரிந்த தகவல் நிச்சயமாக திமுகவுக்கு தலைமைக்கு தெரியும், udhayanithi க்கும் தெரிய வாய்ப்பு இருக்கிறது, எடப்பாடிக்கு தெரிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எடப்பாடியை கடுமையாக திட்டிய அந்த நாளில் அன்று இரவே சுனில் போய் annamalai சந்திப்பது எதற்கு என்பதுதான் அதிமுக வட்டாரத்தில் ஒரு கொந்தளிப்பாக இருக்கிறது. என்ன இது, இவர் வந்து இந்த லைன் எடுக்காதீங்க, என்ன க இந்த சிலுவம்பாலை விஷயத்தை நீங்கள் கையில் எடுக்காதீங்கன்னு எடப்பாடி சமாதான தூது விடுத்தாரா என்ற கேள்வி இங்கே இருக்குது. ஏனென்றால் நீங்கள் கடுமையாக அட்டாக் பண்ணி பேசுங்கன்னு சொன்னால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறார். ஏன்னா அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் நெருக்கடியான விஷயம், ரொம்ப அது அதிகமாக பேசினா சிக்கல் வரும். இந்த இந்த சிலுவம்பாளையம் கொலை வழக்கை வெளியிட்டது யாருன்னா கே பி ராமலிங்கம். அவர் வந்து அதிமுக, திமுக, இப்போ பாஜக இருக்கார். அவர் தான் இந்த தகவலை எடுத்து கொண்டு போய் annamalai கிட்ட சொல்லி இதை போட்டு அடிங்க, எடப்பாடி நடுங்குவார், கிடுகிடுங்குவார், நீங்கள் மூணு மாதம் இல்லாத குறை இது போக்குன்னு சொல்லியிருக்கிறதா தகவல். ஸோ அப்படி இருக்கும்போது sunil எதற்காக annamalai அன்று இரவு சந்தித்தார்? இது மிகப்பெரிய கேள்வி. அதிமுகவில் ஒரு ரகசிய முணுமுணுப்பு இருக்குது. நம்ம தலைவரை புரிஞ்சிக்க முடியல, என்ன நடக்க போகுது பார்க்கணும்.
மற்றொரு நேர்களில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.